ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு 11ஆம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பாருங்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. இதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி. ஒரே நிலையான குணம் இருக்கும் சிம்ம ராசியில பிறந்துட்டா. இதுலயுமே பாருங்க, ஒரே நிலையை யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி தான். நேர்மையான குணம், ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் எல்லாமே சிம்ம ராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். தன்மானத்தை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா சுக்கிரன் வந்துட்டாவே ஜாதகத்தை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஜாதகம் மட்டும் எடுத்துட்டு ஓடிடுவாங்க. சுக்கிரன் வந்தா நமக்கு யோகம் கொடுப்பாரா, யோகம் கொடுப்பா. ஏன்னா சுக்கிர தசை கண்டிப்பா யாரு சிம்மராசிக்கு வரும். அப்ப உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்துக்குங்க. இப்ப சுக்கிர தசை வருதோ சுக்கிர புத்தி வருதான்னு பாத்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இது பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனா இருக்கலாம், பலனை பார்க்கலாம். ஏன்னா நீங்க ராசி சிம்ம ராசி இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பொருள் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியிலும் கொடுக்கறது. இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசியிலிருந்து 7ஆம் இடத்துல தான் சுக்கிரன் நிற்கிறார். 7ல சனி சுக்கிரன் இணைவு. அப்ப ஜாதகத்துல சனி சுக்கிரன் யாருக்கு இணைவு நல்லா இருக்குதோ இந்த சுக்கிர பெயர்ச்சி 28, அதாவது டிசம்பர் 28ல இருந்து ஜனவரி மாசம் 28க்குள்ள நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 3ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி. 3னா வெற்றின்னு அர்த்தங்க. இப்ப 3ஆம் பாவத்துல என்ன இருக்கு? வெற்றி ஸ்தானம் இருக்கு, நம்முடைய படிப்பு கல்வி இருக்கு, தகவல் தொடர்பு இருக்கு, எழுத்து கணிதம் இருக்குது. இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கு 3 நல்லா இருந்தாதான் எல்லாமே அனுகூலமா இருக்கும். அதாவது நம்ம எடுக்கக்கூடிய முயற்சினா 3ஆம் பாவம் தானே. இந்த வீரியத்தன்மை, தைரியத்தன்மை எல்லாமே இந்த 3ஆம் பாவத்தை குறிக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பாவகம் நல்லா ஒரு பலமா இருக்கணும். அதுக்கு அதிபதி யார்? சுக்கிரனா. அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி. நம்முடைய தொழிலு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிர பகவான் தான். தொழிலுக்கு காரகர் யார்? சுக்கிரனா வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மாமனார் மாமியார் உறவு, தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானா உங்க ஜாதக அமைப்புக்கு வர்றார். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்கணும்? நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படிப்பட்ட கிரகம் இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்க. இப்ப பாக்குறதுனால என்ன பலனை கொடுப்பாரு? மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுப்பார். நான் எதுலேயுமே சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி கெட்ட பயிற்சி நான் சொல்ல மாட்டேங்க. ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தா என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோக யோகம் யாருக்கு வரும்னா சிம்ம ராசிக்கு மட்டும்தாங்க. இந்த ஜனவரி மாசம் 28க்குள்ள வரும் பாருங்க. கண்டிப்பா மாறும், உங்களுடைய தலையெழுத்து மாறும். ஏன்னா இந்த கண்ட சனி மட்டும்தான் பிரச்சனையா இருக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை. யாருக்கு சனி முகம், சனி புத்தியோ இல்ல சனி தசையோ வந்தவங்களுக்கு மட்டும்தான் சரியா இல்லை. மெயினா சனி புத்தி தான் வரும், சனி தசை வராது சிம்ம ராசியை பொறுத்தவரை. இது வந்துதான் ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து போடுது. ஜாதக சனி பகவான் சரி இல்லாம கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, திருமண பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, படிப்பு கல்வி பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில கொடுத்து விட்டார் ஒரு சில பேருக்கு தான், எல்லாத்துக்கும் கிடையாது. ஜாதகத்துல தசாபதி சரியில்லாத நபர்கள் மட்டும் இந்த சிம்ம ராசிக்கு ஒரு சில தடைகளை சந்திச்சாங்க. உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய தடைகளை சந்திச்சாங்க சிம்ம ராசிக்காரங்க.
இனிமே சந்திக்க மாட்டீங்க. சுகபோகத்துக்குள்ள அதிபதி சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஒரு மனுஷனுக்கு நல்லா சுகமா இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும்னா சுக்கிர பகவான் வேணும் நமக்கு. அது மட்டும் இல்ல, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான். ஆடம்பர அந்த அழகான பொருட்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு அதிபதி யாரு? சுக்கிரன் தான். கலைக்கு யாருங்க? சுக்கிரன் தான். நிறைய பேர் சிம்மராசியில பாருங்க, இந்த ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு பாருங்க, நீட்டா சென்ட் அடிச்சுக்கிட்டு வாசனை திரவியம் பூசிக்கிட்டு போறாங்கன்னா, பர்சனாலிட்டியா போறாங்கன்னா அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இருக்கும். பாக்குறதுக்கு 60 வயசு மாதிரி இருக்கும், ஆனா பார்த்தா ஒரு 30 வயசு மாதிரி தோற்றம் இருக்கும். அதாங்க சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட கிரகம் மட்டும் பாருங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனே யாருமே இருக்க மாட்டாங்க இந்த உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை எதிர் காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு என்னைய பொறுத்தவரை பலமா இருக்குது. உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கு, வேற எதுவுமே நான் காரணம் வச்சு சொல்லலை. ஏன்னா இது நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நிறைய பேருக்கு நல்லா அனுகூலமா இருக்கும். என்னைய பொறுத்தவரை சுக்கிரன் பார்க்கறதுனால ஆண்களா இருந்தாலும் சரி, ஆண்களுக்குலாம் நிறைய பேருக்கு திருமணங்கள் கைகூடி வரலாம். இந்த சுக்கிரன் பார்க்கறதுனால ஜனவரி 28க்குள்ள திருமணம் தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கலாம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கலாம். என்னைய பொறுத்தவரை இந்த எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனி வருது, கண்ட சனி ஆரம்பிச்சு ரொம்ப தடையை பார்த்துட்டு இப்ப என்னங்க இப்படி சொல்றேன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக ஜாதக சுக்கிரபானோ சுக்கிர புத்தியே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப கண்டிப்பா திருமணத்தை நல்லா அமைச்சு கொடுப்பார். படிப்புகளை டாப்பா கொண்டு வருவார். நிறைய பேருக்கு அரசாங்க வேலையை அமைச்சு கொடுப்பார். இதுதான் மொத பலனை நான் சொல்லுவேன். படிக்கக்கூடிய மாணவன்னா சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். நண்பர்கள் சைட்ல இருந்து நிறைய உதவிகள் கிடைக்கலாம். ஏன்னா சுக்கிரன் போய் அங்கே போய் உட்கார்றாருன்னா நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது மூலமா நல்லா அனுகூலம் வரலாம். நிறைய பேருக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கலாம். மெயினா வேலை உத்தியோகம் தாங்க. நிறைய பேருக்கு எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்கன்னா ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, ஆனா எனக்கு இன்னும் ப்ரொமோஷன் கிடைக்கல சொல்லி ரொம்ப பேர் ஃபீல் பண்றாங்க. யாரு? சிம்மராசிக்காரங்க. இவங்க எல்லாத்துக்குமே சரி ப்ரொமோஷன் உண்டு. என்னை பொறுத்த சுக்கிர பகவான் நல்லா ஒரு சுகபோகமா கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா அவர் தானே வெற்றிக்கு அதிபதி. அப்ப எல்லா விஷயத்தையும் நீங்க ஜெயிக்கணும்ல. அப்ப நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வரும். நீங்க தேடி போனா உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா சிம்மராசிக்கு இருக்குது. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, சிம்ம ராசி சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் தேடி வரும். அதே மாதிரி இங்கே வேலை பார்க்கறவங்களுக்கும் ப்ரொமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். அடுத்து எட பிரச்சனை, பூமி சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு தெரியுங்களா. ஒண்ணு அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை வந்திருக்கும், இல்ல கால்நடை, வீடு, வண்டி, வாகன வரைய செலவு நிறைய பார்த்துருப்பீங்க. இல்ல தந்தை தாய்க்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு பலவீனத்தை சந்திருப்பாங்க. கேட்டா சொல்லுவாங்க பாருங்க சிம்மராசிக்காரங்க. இது மாதிரி நிறைய ஒரு விரைய செலவு குடும்ப ரீதியா வந்திருக்கு, இனிமே வராது. நல்ல ஒரு அனுகூலத்தை, ஏன்னா நீச பங்க ராஜயோகத்துல போயிட்டு இந்த 12ஆம் இடத்துல இந்த செவ்வாய் இருக்கலாம், அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இப்ப வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இது எல்லாமே சூப்பரா இருக்குங்க என்னைய பொறுத்தவரை. அது இல்லாம உங்க ராசி அதிபதி பாருங்க 5ஆம் இடத்துல பலமா இருக்காரு 14ஆம் தேதி வரை. அதனால உங்களுக்கு சுபகாரியம் சுபகளை வரலாம். காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இல்ல குழந்தை பாக்கியமா, இது எல்லாமே நிறைய பேருக்கு சூப்பரா கிடைக்கும். இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும். அது மட்டும் இல்லாம குரு உங்களுக்கு பாருங்க, ரோகிணி சந்திரனுடைய கால்கள் தான் போறாரு. இப்ப வக்ரமாய் சந்திரகாலில் போறதுனால நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதாவது தொழில் ரீதியாக தொழில் பண்ணக்கூடிய நபர் மட்டும் ஜாதகத்தை பார்த்து திசாபதியோட தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா என்னை பொறுத்தவரை சிம்மராசிக்கு சூப்பரா இருக்கும். கண்டசனியெல்லாம் தயவு செய்து பயப்படாதீங்க. நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். லாபம் நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கறாங்களா நிறைய பேர். கண்டிப்பா அந்த யோகம்னா உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் கிடைச்சிரும். இந்த வெளிநாட்டு வெளியூர்லனா ஜாதகத்தை பார்த்து திசாபுத்தியை பார்த்து மட்டும் பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. சூப்பரான ஒரு டைம் இப்ப இருக்குது பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு தாங்க அந்த சுக்கிர பயிற்சி நல்லா இருக்கும். மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி ஃபீல்டில் பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெயினா வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபர்கள்லாம் அங்கேயே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி நிறைய அமைப்பு வருது பாருங்க சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியில. மெயினா பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறையும் நல்ல ஒரு அனுகூலம் அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணமா இருக்கும், ஒரு விடாம எல்லா விஷயத்திலும் முயற்சி பண்ணுவாங்க. அதாவது இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறுது பாருங்க. மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அது இல்லாம குடும்பம், வருமானம், இன்கம், தொழில் சூப்பரா இருக்கும். ஏன்னா சூரியனுடைய காலில் இந்த கேது பகவான் போறாரு. அப்ப சுபகாரியம், சுப செலவு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, லாபத்தை பார்க்கறது, இன்கம் பார்க்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில சூப்பரான ஒரு யோகம் வரும் கண்டிப்பா என்னை பொறுத்தவரை. அதாவது இந்த மகனத்துல பிறந்தவங்க மெயினா மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பூர்ணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமான குணம், எல்லாருமே அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க போகக்கூடிய பதவியுமே நல்லா ஒரு வெற்றி பதவி வருது. பூரணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் நேரா பார்த்துக்கிட்டே இருக்காரு. கண்டிப்பா திருமண பேச்சு பேசி போடுவாங்க. கல்யாணம் கண்டிப்பா ஜனவரி 28 ஒரு பிக்ஸ் ஆகி முடிவுக்கு வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், சகோதர சகோதரி உறவுகள், இது எல்லாமே நல்லா ஒரு அனுகூலம். வீட்டுல சுப செலவு, சுபகாரியங்கள் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு அந்த பூரணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திரணத்துல பிறந்தவங்க இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. உத்திரணத்துல பிறந்தவங்க இனிமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஏன்னா உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூரியவான் 5ஆம் பாதம்னால நினைச்ச காரியம் சக்சஸ் ஆகும். குழந்தை பாக்கியம், குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே அமையக்கூடிய யோகங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு மாற்றம் வரும். வேலையில இடம் மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இது எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.